பொல்லாதவன் படம் பாணியில் ஆட்டோவை தூக்கிய திருடன். ஆட்டோ சென்டிமெண்டில் கோவையிலிருந்து திருநெல்வேலி வரை 210 CCTV கேமராக்களை தனி ஒரு குடும்பமாக தேடி கண்டுபிடித்து திருடரை காவல்துறையிடம் பிடித்துக் கொடுத்தும் தப்பவிட்ட கோவை காவல்துறை.
கடந்த 4ஆம் தேதி, பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 அன்னைக்கு எங்கள் ஆட்டோ வந்து ஒரு ரெண்டு திருடங்க வந்து திருடிட்டு போயிட்டாங்க. திருடிட்டு போனதுக்கப்புறம் C2 ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணதுக்கு பிற்பாடு அவங்க வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்காதனால நாங்களே எங்கள் வீட்டில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கலெக்ட் பண்ணி இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு 420 cameras, 210 cameras வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். 420 kilometers வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். ட்ராவல் பண்ணி அந்த ஆட்டோவை பிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அந்த வண்டியோட வேல்யூவேஷன் 1.5 லட்ச ரூபா தான் வரும். ஆனால் எனக்கு அந்த வண்டி வந்து ரொம்ப சென்டிமெண்டலான வண்டி. அதனால தான் நாங்கள் அந்த வண்டி இவ்வளவு இதாக தேடிக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு எங்களுக்கு கோயம்புத்தூரோட இன்ஸ்பெக்டரும் எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டார். அதாவது C2 racecourse ஸ்டேஷனில் பிரபுதாஸ் இன்ஸ்பெக்டர் சார் எந்த ஹெல்ப்புமே எங்களுக்கு பண்ண மாட்டாரு. நான் வந்து பிசிஏ பண்ணியிருக்கேன். நான் இப்போ ஐடி டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். எங்கள் அண்ணா வந்து ப்ரொஃபஸராக இருக்கார். அந்த ஆட்டோ வந்து கிட்டத்தட்ட 18 வருஷம் பழைய ஆட்டோ. அது எங்களுக்கு சென்டிமெண்ட்டான ஆட்டோ. எங்களை வளர்த்துனது எல்லாமே அந்த ஆட்டோவில் தான். அந்த ஆட்டோ மூலியமாக தான் காசு வந்தது. எங்களை படிக்க வச்சது எல்லாமே அந்த ஆட்டோ மூலியமாக தான். அதனால அந்த ஆட்டோ இவ்வளோ நாள் தேடிட்டு இருக்கோம்.